வணக்கம் and welcome to random days in my life. நம்ம போன வீடியோவில் இந்த காலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே வரக்கூடிய விழிப்பு நிலை, அதாவது நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நம்மளுக்கு காரணமே இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு விழிப்பு நிலை வந்துருங்க. அந்த நம்ம வந்து விழிச்சதுமே என்ன செய்வோம், எரிச்சல் வரும். என்ன இப்படி தூக்கத்தில் வந்துட்டு நம்மளுக்கு விழிப்பு வந்துருச்சு, நீ எப்படி அடுத்து தூங்குறது? அடுத்து வந்துட்டு யூரின் வர்ற மாதிரி நம்ம சிறுநீர் கழிக்கக்கூடிய உந்துதல் நம்ம உடம்புல வந்து உண்டாகுங்க. இந்த மாதிரி சமயங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபஞ்சம் நம்மளை வந்து தொடர்பு கொள்ள பார்க்குது. இந்த காலம் அப்படிங்கிறது வந்துட்டு நல்ல ஒரு உயிர்ப்பு சக்தி, அது ஒரு தெய்வீக உயிர்ப்பு சக்தி. காலம் வந்துட்டு ஒரு மனிதனை எப்படி வேணாலும் மாற்றி வைக்குங்க. நம்ம ஒரு காலத்தில் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருப்போம். இப்போ வந்துட்டு நம்ம நல்ல வசதியாக இருப்போம். சில சமயங்களில் முன்னோர்கள் ஒரு காலத்தில் இருந்திருப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட நம்ம ஒரு சிலருக்கு வந்து தாய் தகப்பன் கூட இல்லாமல் இருப்போம். இப்படி வந்துட்டு காலங்கள் வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும், ஒரு கெட்ட விஷயத்தையும் நடத்தி கொடுக்கும். காலம் அப்படிங்கிறது, இந்த காலம் வந்துட்டு அவ்வளோ ஒரு உயிர்ப்புள்ள தெய்வீக சக்திங்க. இது வந்துட்டு விதிப்படி வந்துட்டு ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் வந்துட்டு அவங்களோட மாற்றத்தை வந்து நிகழ்த்துது. இந்த நீங்கள் அந்த நேரத்தில் எந்திரிக்க ஏண்டா அப்படி நம்மளை தூக்கம் போச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு வேதனைப்பட தேவையில்லைங்க. நம்ம வந்து முதல் பதிவில் நம்ம வந்து பார்த்தோம் பார்ட் 1ல். இப்போ வந்துட்டு எந்திரிச்சிருங்க. நீங்கள் அந்த டைமில் எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தி உங்களை வந்துட்டு எழுப்பி விடுது. அது பல ஜென்மாக்களாக வந்துட்டு நீங்கள் செஞ்ச பிரார்த்தனைகள், புண்ணியங்கள், நீங்கள் செஞ்ச தான தர்மங்கள், நீங்கள் பண்ணின பிரார்த்தனைகள், தெய்வ பிரார்த்தனைகள், இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களை வந்துட்டு இந்த ஜென்மத்தில் வந்து உங்களை தொடர்புகளை பார்க்குது. இது வந்துட்டு உங்களோட முன்னோர்களாக இருக்கலாம், உங்களோட குலதெய்வமாக இருக்கலாம், உங்களோட தெய்வங்களாக இருக்கலாம், இஷ்ட தெய்வங்களாக இருக்கலாம். அடுத்து வந்துட்டு பிரபஞ்சம். இவங்க பிரபஞ்சம்ன்றது யார்? பிரபஞ்சம்ன்றது தெய்வம் தாங்க. இந்த உலகம் இயங்குறதுக்கு தேவையான சக்தியை தரக்கூடிய தெய்வம் தான் பிரபஞ்சம். இப்படியே அனைத்து வித ஆதரவும் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த 3 மணிக்கு உங்களுக்கு வந்துட்டு விழிப்பு வந்துடுது. இந்த 3 மணிக்குள்ளே 5 மணி வரைக்கும் எந்த நேரத்தில் விழிப்பு வந்தாலும் சரி, நீங்கள் வந்து கோவப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க, எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் போயிட்டு முகம் கை கால் கழுவிக்கோங்க. இது சொல்லவே முடியாது. இது ஒரு அளப்பரிய சக்தி. அந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு வானத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே நம்மளை வந்து வேறு ஒரு உலகத்துக்குள்ளே கொண்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பாருங்க. அப்படியே ஒரு நிலைமையில வந்துட்டு பிரபஞ்ச சக்தி வந்துட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அந்த தெய்வ சக்தி, பிரபஞ்ச சக்தி எல்லாமே அப்படியே நிறைஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிக்கிறதுனால இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்வே கிடைக்காம இருந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கலாம். உங்கள் வாழ்க்கை நிலைமை வந்து உயரலாம். அது காரணம் இல்லாமலாம் உங்களுக்கு அந்த நேரத்தில் விழிப்பு வர வைக்காதுங்க. நீங்கள் வந்துட்டு அந்த கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனால தான் பாருங்கள் உங்களுக்கு அந்த நேரத்தில் வந்துட்டு தூக்கம் கலையுது. இந்த தூக்கம் கலையுதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு நல்லா ஒரு குளிர்ந்த தண்ணீரில் கை கால் முகத்தை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு முறை, இது ஒரு முறைங்க.
போயிட்டு ஏதாச்சும் ஒரு இடம் அமைதியாக ஒரு இடத்த பார்த்து உட்காந்துக்கோங்க. கீழே ஏதாச்சும் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அமைதியாக நீங்கள் வந்துட்டு தெற்கு பார்த்து மட்டும் உட்கார வேண்டாம், மற்ற எந்த பக்கம் பார்த்து வேணாலும் உட்காரலாம். அமைதியாக வந்துட்டு வேறு ஒன்றுமே பண்ணுறதில்ல. மூச்சு காற்று நல்லா இழுத்து வயிற்றுக்குள்ளே நிரப்பி வச்சுக்கோங்க. ஒரு செகண்ட் வச்சுட்டு அப்புறமேலுக்கு விடுங்க. இந்த மூச்சு காற்று நீங்கள் உள்ளே இழுக்கும் போது இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளே, அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளே கான்டாக்ட் வைக்கிறதுனால மட்டும்தான் உங்கள் அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் தூங்குற இடத்துல வந்து உங்களை வந்து எழுப்பி விடுது அந்த நேரத்துக்கு. அதனால் பாருங்கள், நல்லா மூச்சு காற்று அந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்குங்க. நல்லா உள்ளே இழுத்து ஒரு செகண்ட் நிறுத்தி அதுக்கு பின்னாடி இந்த மூச்சு காற்றை மெதுவாக விடுங்க. இதுக்குள்ளே இந்த மூச்சு காற்று வெளியில் போகும்போது உங்களோட பிரச்சனைகள், உங்களோட கஷ்டங்கள், துயரங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த கடன் பிரச்சனை எல்லாமே வெளியேறதா நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அந்த பிரபஞ்ச சக்தி உங்களை வந்து காக்கிறதுக்காக இந்த ஜென்மாவில் வந்துட்டு உங்களை தொடர்பு கொண்டிருக்கு. இதுக்காக நீங்கள் வந்துட்டு உங்களே அறியாமல் எத்தனையோ ஜென்மங்கள் தவமாக தவம் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு உங்களை வந்து தேர்ந்தெடுத்து உங்களை இந்த ஜென்மத்தில் வந்துட்டு தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியசாலின்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்ச நேரத்தில் இருந்துட்டு ஒரு துணியை விரிச்சிட்டு ஒரு வேளை உங்கள் பூஜை அறை பக்கத்தில் கூட இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு அமைதியான இடத்துல போயிட்டு இதுக்கு வந்து குளிக்கணும், நம்ம அது பண்ணணும் இது பண்ணலாம் தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா முகத்தை மட்டும் கை கால் கழுவிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. நம்ம மூச்சு காற்றை வந்துட்டு அப்படியே உள்ளே இழுத்து மெதுவாக வெளியில் விடுங்க. இதையே தொடர்ந்து செஞ்சிட்ருங்க. அந்த நேரத்தில் வேறு நினைவுகள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு நம்மளுக்கு அந்த நேரத்தில் நினைவுகள்லாம் வேறெல்லாம் வந்துட்டு நம்ம தெய்வீக சக்தி நம்ம கூட எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு இந்த உலகத்தில் வந்துட்டு சில விதமான தீய சக்திகளும் சில இடங்கள்ல சில நேரங்களில் இருக்குது. அது நல்ல சக்திகளும் எல்லா இடத்துலையுமே இருக்குது, தீய சக்திகளும் இருக்குங்க. அதனால் பாருங்கள், உங்களோட தியானத்தை கலைக்கிறதுக்காக நீங்கள் அந்த மூச்சு காற்று நீங்கள் விடும்போது எண்ணங்கள் பலவாறாக போகும். இந்த தியானன்றது என்ன அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணத்தை அந்த நம்ம ஓடக்கூடிய எண்ணத்தை பிடித்து ஒரு இடத்துல நிறுத்துறது மட்டும்தான் அந்த தியானம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் பாருங்கள், இந்த நினைவுகள் வேற எங்கேயாச்சும் போகுது. காலையில் என்ன செய்வோம், இப்போ நம்ம தியானத்தில் உட்காந்துருப்போம், அந்த நினைப்பு இந்த நினைப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு விட்டுருங்க. விட்டுட்டு இந்த மூச்சு காற்றை மட்டும் அப்படியே இழுத்து கொண்டு வந்துருங்க உங்களோட எண்ணங்களை. தெய்வம் உங்கள் கூட இருக்குது. இப்போ பிரபஞ்ச சக்தி உங்களை எழுப்பி விட்டுருக்கு. பிரபஞ்ச சக்தி இப்போ உங்களை தொடர்பு கொள்ளுது. உங்கள் கூட வந்துட்டு வாழ்க்கையில் கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்குது. இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு அபூர்வமான வாய்ப்பு கிடச்சிருக்கு. எந்த ஜென்மத்துலையும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு இந்த ஜென்மத்தில் கிடச்சிருக்கு. இது மூலமாக நீங்கள் வந்துட்டு நல்ல நிலைமை அடைய முடியும். கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சவராக இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொன்று வந்துட்டு நீங்கள் பல ஜென்மாக்களை செஞ்ச நல்ல விஷயங்கள்னாலையும் உங்களோட பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலையும் தெய்வ சக்தி உங்கள் கூட இருக்கிறனாலே மட்டும்தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை வந்து வீணாக்கிறாதீங்க. அமைதியாக உட்காந்து மூச்சு காற்றை சுவாசிச்சுட்டே இருங்க. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் உட்காரலாம். குறைஞ்சது வந்துட்டு ஒரு 15 நிமிடங்களாவது இந்த மாதிரி உட்காரணும். உட்காந்துட்டு கடவுளை சந்திச்சிட்டிங்க, கடவுள் உங்கள் கூட இருக்குது, இப்போ வந்துட்டு இந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் கூடயே இருக்குது, உங்களுக்கு நல்லது பண்ண காத்துக்கிட்டு இருக்குது, உங்களை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போக காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர வேறு எந்த எண்ணமுமே இருக்கக்கூடாது. ஒரு குறைஞ்சது 15 நிமிஷம், அதிகப்படியாக உங்களால் எவ்வளோ நேரம் இருக்க வேணாலும் இந்த மாதிரி தியானத்தில் இருக்கலாம். தியானத்துலேருந்து உங்களுக்கு விழிப்பு நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்து வந்துட்டு நீங்கள் எந்திரிச்சிட்டு நீங்கள் திருப்பி போய் படுக்கலாம், தூங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். திருப்பி இல்லை எந்திரிச்சு வேலை இருந்தால் பார்க்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் சரி, இது ஒரு முறைங்க. இன்னொரு முறையும் இருக்குங்க. நம்ம அந்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு 3 மணிக்கு விழிப்பு வந்துருச்சா டக்குன்னு எந்திரிச்சு குளிச்சோமா, பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுவோம். நம்ம எப்போ 3 விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? குலதெய்வ விளக்கு, அடுத்து வந்துட்டு கஜலட்சுமி விளக்கு, அடுத்து வந்து நார்மலான ஒரு விளக்கு ஏற்றுவோம். அது வந்துட்டு ஒரு சிலர் பார்த்துங்க, பெரும்பாலான வீடுகளில் குபேர விளக்காக ஏற்றுறாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விளக்கு, அந்த விளக்கு ஏற்றி 3 விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் தெய்வத்தை அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லலாம். அந்த உங்களுக்கு என்னென்ன கவலைகள் கஷ்டங்கள் இருக்கோ எல்லாம் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். இது வந்துட்டு இந்த பிரார்த்தனை நீங்கள் பூஜை அறையை திறந்து பண்ணக்கூடிய இந்த பிரார்த்தனை வந்துட்டு நீங்கள் குளிச்சுட்டு தான் பண்ணணும். அதுக்காக வந்துட்டு நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும்போது குளிச்சுட்டு பண்ணணும்னா அது தேவை கிடையாதுங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. நீங்கள் வந்து ஆனால் பூஜை அறையை திறந்துட்டீங்க, சாமி அறை மாதிரி திறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு டக்குன்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றப்படும். இது ஒரு முறை, இது ஒரு முறைங்க. அப்புறம் வந்துட்டு இன்னொரு முறை சொன்னேன் இல்லையா, அந்த ஜன்னலில் போய் நின்றுட்டு கீழே ஏதாச்சும் விரிச்சிட்டு அதுக்கும் நம்ம குளிக்க தேவை கிடையாது. அதுக்கு நம்ம முகம் கை கால் கழுவிட்டு நம்ம வந்துட்டு வானத்தை பார்த்துட்டு நம்ம வந்துட்டு அங்கே பிரபஞ்சம் நிறைஞ்சிருக்கு, இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டிருக்கு, நம்மளுக்கு தேவையானது எல்லாம் தர காத்திருக்கு, நம்ம தேவையானது எல்லாம் கேட்கலாம், நம்ம கஷ்டம் கவலையெல்லாம் சொல்லலாம், நம்மளுக்கு நல்லது நடந்துட்டதாகவே நம்ம நினச்சி பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டதா நம்ம நினச்சி பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்கள் வாழ்க்கை வந்துட்டு நல்ல நிலைமையில வர்றதுக்கு தெய்வம் வந்து எப்போவுமே உங்கள் கூடவே இருக்குங்க. கைப்பிடிச்சி அழைச்சிட்டு போக தெய்வம் தயாராக இருக்குது. அதனால தான் உங்களை வந்துட்டு இந்த ஜென்மாக்களில் தொடர்பு கொண்டிருக்கு. அந்த பூஜை பண்ணலாம். 3 முறை இருக்குல்லங்க. அதாவது உட்காந்து தியானம் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம குளிச்சுட்டு தான் பண்ணணுன்றலாம் அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் குளிச்சுட்டு பண்ணணுன்னாக்கா கூட பண்ணலாம். ஆனால் கட்டாயம் குளிக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜன்னலில் போய் இருந்துட்டு வானத்தை பார்த்துட்டு பிரபஞ்சத்தை வந்துட்டு பார்த்துக்கிட்டே வந்துட்டு நம்ம பிரார்த்தனைகள் தெய்வத்துக்கிட்ட நம்ம இது வரைக்கும் இது எல்லாமே நம்ம செய்யும்போது நம்ம வந்துட்டு நம்ம விருப்பப்பட்ட வாழ்க்கையை நம்ம வந்துட்டு இது வரைக்கும் கனவாக நினச்சிட்டு இருந்தது, நம்ம கனவை நோக்கி போயிட்டு இருக்கோம், இதெல்லாம் நடந்துட்டதாவே நம்ம நினச்சிக்கணும். கடவுள்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம். அந்த நேரத்தில் கடவுளே இந்த கஷ்டம் இருந்து என்னை வந்து காப்பாற்றுங்க. கடவுள்கிட்ட நம்ம என்னென்ன பிரார்த்தனைகளாக வைக்கிறோமோ அது எல்லாமே இந்த விஷயத்தில் வைக்கக்கூடியது நடக்கும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இன்னொரு முறை சொன்னேன் இல்லையா, பூஜை பண்ணுறது, பூஜை பண்ணலாம். இந்த 3 முறைப்படியும் நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட தொடர்பு கொள்ளலாங்க. இந்த பிரபஞ்சம் வந்துட்டு அந்த நேரத்தில் அவங்க வந்து உங்களுக்கு வந்துட்டு தர காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் பாருங்கள், கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகவும் காத்துக்கிட்டு இருக்கு. தெய்வம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலுக்கு வந்துட்டு உயர்த்தி வைக்க போகுது. அதனால தான் இந்த ஜென்மத்தில் வந்துட்டு உங்களை வந்து தொடர்பு கொள்ளுது. இது வந்து ஒரு சாதாரணமான நிலைமை இல்லைங்க. இந்த காலதேவன்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றுறதுக்காகத்தான் அந்த கால புருஷ தத்துவப்படி நம்ம வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப நல்ல நிலைமைக்கு மாற்றுறதுக்காக தான் நம்மளை இந்த ஜென்மத்தில் வந்து நம்மளை வந்து தொடர்பு கொண்டிருக்கு. எல்லாருக்கும் இந்த வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்கிறது கிடையாது. அதனால் கிடைச்ச வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.